திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் இருபத்தி இரண்டு. மனத்தில் எழுகின்ற மாய நன்னாடன் நினைத்த தறிவன் எனில்தான் நினைக்கிலர் எனக்கிறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. விளக்கம் பார்த்தீங்கன்னா, இறைவன் தன்னை உண்மையான பக்தியோடு வணங்குபவர்களின் உள்ளத்தில் எழுந்து அருள்பவன். அவர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் மாயக்காரன். அவர்களின் அன்பு கொண்ட உள்ளத்தையே தனக்கு ஒரு நல்ல இடமாக எண்ணி அதிலேயே வசிப்பவன். அவர்களின் மனதில் நினைத்ததையெல்லாம் அறிந்தவன். அப்படிப்பட்ட இறைவனை உண்மையான பக்தியோடு நினைக்காமல் என்மேல் இறைவனுக்கு அன்பில்லை என்று அறியாமையால் பலர் புலம்புகின்றார்கள். இந்த பிறவியை விட்டு முத்தி அடைய வேண்டும் என்ற ஆசையில் இறைவன் மீது உண்மையான பக்தியோடு நிற்கின்றவர்களின் பக்தியிலேயே அவர்களை பாதுகாத்து கொண்டு நிற்கின்றான் இறைவன். திருச்சிற்றம்பலம்.